அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு புதுமையான பதிவு. இந்த பதிவில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கொஞ்சம் அஷ்டவர்க்க பரல்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ அஷ்டவர்க்க பரல்கள் தெரிந்திருந்தால் நல்லது. ஏன்னா இப்போ இருக்கிற ஜோதிடர்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அஷ்டவர்க்க பரல் வந்து எப்படி போடுறதுன்னே வந்து தெரியாது. அப்போ அஷ்டவர்க்க பரல் தெரிஞ்சிருக்கணும். இல்லைனாலும் நான் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எந்தெந்த காலத்தில் வந்து என்ன சொல்லலான்னா இடர்பாடுகள் வரும். ஏன்னா நான் இதை 25 வருடமாக அனுபவிச்சு 25 வருடமாக வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் வேதனை. இது என்ன காரணம், இது எந்த கிரகநிலையுடைய அமைப்பு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் வந்து அந்த காலத்தில் வந்து நான் ஏதாவது ஒரு கஷ்டப்படுவேன். அப்போ இதற்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நின்ற இடத்திற்கு 5/12 சூரியன் நின்ற இடத்திற்கு 5/12 சூரியன் வரும்போது பிரச்சனை வரும். அப்போ பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஏன் பிரச்சனை வருகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நம்ம தெரியணும். ஏன்னா சூரியனுக்கு 5இல் சூரியன் வரும்போது, சூரியனுக்கு 12இலும் சூரியன் வரும்போது ஏன் பிரச்சனை வருகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது, அதாவது வந்து சூரியன் நின்ற இடத்திற்கு 5ஆம் இடத்தில் 2 பரல்கள் தான் இருக்கும். சூரியன் நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 12ஆம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பரல் தான் இருக்கும். சூரியன் நின்ற இடத்திற்கு 12ஆம் இடத்தில் வந்து ஒரு பரல் தான் இருக்கும். அப்போ இந்த ரெண்டு பரல்கள், சூரியன் நின்ற இடத்திற்கு வந்து 5ஆம் இடத்துல வந்து என்ன சொல்ற 2 பரல்கள் தான் இருக்கும். சூரியன் நின்ற இடத்திற்கு 12ஆம் இடத்துல ஒரு பரல் தான் இருக்கும். அப்போ சூரியன் ரொம்ப பலவீனப்பட்டு போவார். சூரியன் வந்து ஆத்மக்காரகன் என்று சொல்லக்கூடியவன் ரொம்ப பலவீனப்பட்டு போவார். அப்போ ரொம்ப பலவீனப்பட்டு போவார் அப்படின்னு சொல்லி வரும்போது எந்த ஒரு மனிதனுமே, இப்போ நானே இருக்கேன்னா எனக்கு மாசி மாதம், இந்த மாசி மாதம் தான் எனக்கு பிரச்சனை வந்துச்சு, காலில் பிரச்சனை வந்துச்சு. அப்போ சூரியன் நின்ற மாதத்துக்கு 5வது மாதம். எப்பயுமே புரட்டாசி மாதத்தில் வந்து எனக்கு ஒரு பெரிய போராட்டம் வரும். அந்த மாதத்தை 30 நாள் கழிக்கிறதுக்குள்ளே வந்து ஒரு பெரிய சங்கடங்களை வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துடுங்க, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நின்ற மாதத்திற்கு 5வது மாதம் நல்ல காரியங்கள் செய்யாதீர்கள்.
2021 மாசி மாதம் என்னுடைய பொண்ணுக்கு வந்து நான் கல்யாணம் வச்சேன். அப்போ இதே காலில் தான் எனக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரச்சனையாகி போச்சு. பிரச்சனையாகி கல்யாணத்தில் வந்து நான் நொண்டி நொண்டி தான் ரொம்ப சிரமப்பட்டேன். ஆனால் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுட்டு வந்து என்ன சொன்னால் ஓடி ஆடி அலைய முடியல அப்படிங்கிற ரொம்ப வருத்தம். எனக்கு அது தீர்வு காண தெரியல. அதே மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா ரொம்ப தொழில் ரெண்டு ரொம்ப டல்லாக இருக்கும். நான் நினச்சிக்கிடுவேன் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஐப்பசி மாதம் போய் பிறந்திருக்கிற காரணத்தினால புரட்டாசி மாதம் வந்து அந்த கடைசி வந்து செட்டன் பீரியட்னு சனியோடைய பீரியடு 52 நாள், அதனால் சிரமங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனதை தேத்தி கொண்டு, ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் கடவுள் புண்ணியத்தில் அந்த இதை வந்து நான் வந்து ஜெயிச்சு வந்துடுவேன். அதற்கு பிறகுதான் தெரிந்தது, சூரியன் நின்ற மாதத்திற்கு 5வது மாதத்திலும் 12ஆம் மாதத்திலும் வந்து சூரியன் ரொம்ப பலவீனமாயிருவார். அவருடைய பரல்கள் 5ஆம் இடத்தில் 2 பரலும் 12ஆம் இடத்தில் ஒரு பரலும் தான் இருக்கும். அப்போ இருக்கும்போது என்ன சொல்கிறான்னா, அந்த இடத்துக்கு அவர் சூரியன் வரும்போது உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நின்ற இடத்திற்கு 5ஆம் இடம், உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நின்ற இடத்திற்கு 12ஆம் இடத்தில் வந்து இந்த மாதிரி வரும்போது அந்த காலத்தில் நீங்கள் எந்த நல்ல காரியங்களும் செய்யாதீர்கள். ரொம்ப தூரதேச பிரயாணங்கள், கொஞ்சம் பிரச்சனையான விஷயங்களை தயவு செய்து டீல் பண்ணாதீங்க. ஏன்னா இது ரெண்டும் வந்து என்ன சொல்கிறேன்னா உயிர்கொல்லி மாதங்கள், உயிர்கொல்லி மாதங்கள். இந்த இடத்திற்கு வந்து சூரியன் வந்து மூவ் ஆகி போடுறதுக்குள்ளே வந்து என்ன சொன்னா ஒரு பெரிய பிரச்சனை வந்து வந்துடும். 5லையும் 12லையும் சூரியன் வந்து வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். அதனால் இன்றைக்கு நமக்கு தெரிந்து விட்டது. இது இறைவன் கொடுத்த ஒரு அறிவு, இறைவன் கொடுத்த நமக்கு காட்டி கொடுத்த ஒரு வழி. இதற்கு தீர்வு இருக்கிறது, தீர்வு இருக்கிறது. அப்போ என்ன செய்யும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுமையான இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுபவிக்க வேண்டிய இந்த காலத்தில் வந்து நாம் ரொம்ப அமைதியான தன்மையில் வந்து இருந்து தான் இந்த காரியத்தை சாகணும். அப்போ என்ன சொல்கிறான்னா இதில் இன்னொரு பிரச்சனை என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனுக்கு 5 12 சூரியனுக்கு 5 12 ராகு கேதுகள் வரும்போது அங்கே மரணம் சம்பவிக்கின்றது.
சூரியனுக்கு 5, 12 ராகு கேதுகள் கோச்சார ரீதியாக வரும்போது அங்கே மரணங்கள் சம்பவிக்கும். எந்த காரகத்துவம்? எந்த காரகத்துவம்னா அது உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த பாவம், அது உங்களுக்கு லக்கணத்துக்கு எந்த பாவம். சூரியன் நின்ற மாதத்திற்கு வந்து 5, 12 மாதங்கள் அது உங்கள் லக்கணத்திற்கு எந்த பாவமோ அங்கே அடி விழுகும், அங்கே மரணங்கள் சம்பவிக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ சாஸ்திரம் சொல்லுகிறது என்பது இதை கண்டிப்பாக நம்ம ஏற்றுத்தான் ஆகணும். இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று யாராலையும் சொல்ல முடியாது. மனிதனாக பிறந்த அத்தனை பேருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இது எனக்கு நடக்கலைன்னு நீங்கள் சொன்னால் நீங்கள் அறியலைன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கிறது என்பது நமக்கு தெரிந்து போச்சு. என்ன காரணம்னா, இந்த பரல்கள் என்பது வந்து சாதாரண விஷயமாக கிடையாது. 337 பரல்கள் இருக்கிறது. இந்த 337 பரல்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் நின்ற இடத்துலேருந்து போடணும், இப்போ சந்திரன் நின்ற இடத்துலேருந்து பரல்கள் போடணும், லக்கணம் நின்ற இடத்துலேருந்து பரல்கள் போடணும். இதெல்லாம் ஒரு கணக்கு. இதெல்லாம் நம்ம படிக்கணும். நாங்கள்லாம் படித்தோம், 25 வருஷத்துக்கு முன்னாடி படித்து வந்தோம். இப்போ எந்தெந்த பரல்கள் வந்து என்னென்ன இருக்குதுன்னு தெரியும். அப்போ இது ஒரு தெரியாத விஷயமாக இருந்தது, இதற்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. அப்போ தீர்வுங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ வந்து என்ன சொன்னோன்னா, சூரியன் நின்ற மாதத்திற்கு 5, 12 மாதங்களில் வந்து சூரியனுடைய பரல்கள் 5ஆம் இடத்தில் 2 பரல்களாகவும் 12ஆம் இடத்தில் 1 பரல்களாக இருக்கிற காரணத்தினால அவரால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்மை செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. நன்மை செய்ய முடியாது என்று தெரிஞ்சு போச்சு. அப்போ இப்போ நாம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி வரும்போது இதில் ஒரே ஒரு விஷயம், இந்த இடங்களை வந்து குரு பார்த்து விட்டால் கொஞ்சம் உயிரிழப்பை தவிர்க்கலாம். இந்த இடங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு பார்த்தால், சுபர்கள் பார்த்தால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மைனஸுகளை தவிர்க்கலாம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வந்து இந்த பாவங்கள் தெரிஞ்சு வச்சு ஒவ்வொருத்தரும் நீங்கள் சூரியன் நின்ற மாதம், நீங்கள் எந்த பிறந்த மாதமோ அந்த மாதத்திற்கு வந்து 5வது மாதம். இப்போ ஒருத்தர் சித்திரை மாதத்தில் போய் பிறந்திருக்கிறார். சித்திரைக்கு 5வது மாதம் என்னது? சித்திரைக்கு 5வது மாதம் என்ன சொல்லலாம்னா ஆவணி. ஆவணி. அப்போ ஆவணி அப்படின்னு சொல்லி வரும்போது அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 12வது மாதம் வந்து என்ன சொன்னால் பங்குனி. இந்த 2 இடங்களில் சூரியன் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ சித்திரை மாதத்தில் போய் பிறந்தவர், சித்திரை மாதத்தில் போய் பிறந்திருப்பீங்க இல்லையா? அந்த சித்திரை மாதத்தில் போய் பிறந்திருக்கிறவங்களுக்கு ராகு வந்து என்ன சொல்கிறான்னா 12ல் உட்காந்துருக்காரு. ராகு 12ல் உட்காந்துருக்காரு. அப்போ 12ல் உட்காந்துருக்கும் போது அந்த இடத்தை விட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் காலி பண்ணுகின்ற வரை மிக மிக கவனமாக இருக்கணும். மிக மிக கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறார், இப்போ வந்து என்ன சொல்ற எங்கே இருக்கிறாருன்னா இதில் உட்காந்துருக்கார், கன்னியில் உட்காந்துருக்கார். அப்போ வைகாசி மாதம் பிறந்தவர்கள், வைகாசி மாதம் போய் பிறந்தவர்களுக்கு கோச்சார ரீதியாக இந்த கேது வந்து என்ன சொன்ன லக்கணத்துக்கு 5, சூரியனுக்கு 5ல் உட்கார்ந்துருக்கார். சித்திரை மாதம் பிறந்தவர்களுக்கு 12ல் உட்கார்ந்துருக்கிறார். இவர்கள் என்ன செய்யணும்? கவனமாக இருக்கணும். சரி, கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்க என்னத்தையா சொல்ல போகிற சொல்லி அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாத்துக்குமே வரும். அப்போ என்ன செய்யணும்னா, நீங்கள் சூரியன் நின்ற மாதத்திற்கு 7வது மாதத்தில் போய் பிறந்தவர்கள், உங்களுக்கு சூரியன் நின்ற மாதத்திற்கு 7ஆம் மாதத்தில் போய் பிறந்தவர்கள், 8ஆம் மாதத்தில் போய் பிறந்தவர்கள், 10ஆம் மாதத்தில் போய் பிறந்தவர்கள், 11ஆம் மாதத்தில் போய் பிறந்தவர்களோடு நட்பு கொண்டு விட வேண்டும். நட்பு என்று சொன்னால் பழக்க வழக்கம். ஒருவருக்கு என்ன சொன்னான், இப்போ எனக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சூரியன் நின்ற மாதத்திற்கு 7வது மாதம் யாருன்னா என்னுடைய மூத்த குழந்தை சித்திரை மாதத்தில் பிறந்திருக்கு. என்னுடைய மனைவி பிறந்தது சித்திரை மாதம். சூரியன் நின்ற மாதத்திற்கு வந்து 8வது மாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்னுடைய பையன் வைகாசி மாதத்தில் போய் பிறந்திருக்கான். இவர்கள் இருப்பதனால் எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ என்னுடைய இந்த பிரச்சனைகள், இந்த காலில் வந்த பிரச்சனைகளை எல்லாம் நான் சரி பண்ணியது என் பையன்தான் சரி பண்ணிகிட்ருக்கான். கியூரிட்டி ஓரளவு 60% ஆயிட்டு. அப்போ இதே மாதிரி சூரியன் நின்ற மாதத்திற்கு 7ஆம் மாதம், 8ஆம் மாதம், 10ஆம் மாதம், 11ஆம் மாதம் சூரியன் இருக்கணும். மாதங்கள் தான் அங்கே கணக்கு, ராசி கணக்கு கிடையாது. அப்போ சூரியன் நின்ற மாதத்திற்கு 7ஆம் மாதம், 8ஆம் மாதம், 10ஆம் மாதம், 11ஆம் மாதத்தில் போய் பிறந்த நபர்களிடம் நாம் நட்பு வைத்து கொண்டோம் என்று சொன்னால், நட்பு என்று சொன்னால் ஒரு பரஸ்பர ஒற்றுமை. இந்த நட்பு வந்து என்ன சொல்கிறான்னா மனைவியாக கூட இருக்கலாம், நட்பு என்பது கூடிய நண்பன் நண்பியாக இருக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறன்னா நட்பு வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2 மாதங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் சமாளித்து சென்று விடலாம், சமாளிக்கலாம், சமாளிக்க முடியும். அப்படி சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்ட நமக்கு ஒரு தீர்வு என்பது கிடைத்து விட்டது. இந்த நட்பு என்பது என்ன சொல்கிறான்னா ஒரு கிளையண்ட்டாக கூட இருக்கலாம், இல்லை வந்து அவர் பிறந்த மாதத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிற உங்களுடைய சூரியன் நின்ற மாதத்துக்கு 7, 8, 10, 11ஆம் மாதங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன இருக்கும் அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா அந்த 8வது மாதத்து 7வது மாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா 4 பரல்கள் இருக்கும். 8வது மாதத்தில் வந்து 5 பரல்கள் இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 10வது மாதத்தில் வந்து 5 பரல் இருக்கும், 11வது மாதத்தில் 6 பரல் இருக்கும். அப்போ இந்த பேலன்ஸ் ஆஃப் வீகம் 2 பரலும் ஒரு பரலையும் இந்த மாதிரி மாதங்களில் போய் பிறந்தவர்கள் நம்மளுடைய பிறந்த மாதத்திற்கு 7, 8 மாதங்கள், அதற்கடுத்து 10, 11வது மாதம், இப்படி கணக்கெடுத்துக்கிடுங்களேன். ஒருத்தர் சித்திரை மாதம் போய் பிறந்திருக்கீங்க, சித்திரைக்கு 7வது யார்? சித்திரைக்கு 7வது மாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஐப்பசி. அதற்கடுத்து கார்த்திகை, 8வது மாதம் கார்த்திகை. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா 10ஆம் மாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தை மாதமும் மாசி மாதம் பிறந்தவர்களுடைய நட்பு உங்களுக்கு இயற்கையாகவே கிடைத்து விட்டால் அல்லது மனைவியாக அமைந்து விட்டால், ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நட்பான ஒரு மனிதர் கிடைத்து விட்டால், இந்த 4 மாதங்கள் சூரியன் நின்ற மாதத்திற்கு 7, 8, 10, 11 மாதங்களில் வந்து நண்பர்களோ பழக்க வழக்கங்களோ நல்ல ஒரு அந்யோன்யமான கிளையண்ட்டோ வந்து அளவலாவுதல், ஒரு டீ வாங்கி கொடுத்தல், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நல்லது கெட்டதில் போய் பரிமாறிக்கொள்ளுதல், ஒரு அன்பான அமைப்பில் போய் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த கஷ்டங்களிலிருந்து நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து விடுதலை அடையலாம். கஷ்டங்களிலிருந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா விடுதலை அடையலாம். ஏன்னா இது நான் அனுபவித்த வந்து ஒரு உண்மை. என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து ஆடி மாதத்தில் போய் பிறந்தார். ஆடி மாதத்தில் போய் பிறந்தார். அவரால் எனக்கு பல நன்மைகள் கிடைச்சது. ஏன்னா இப்போ அவர் இப்போ இல்லை. அந்த புண்ணிய ஆத்மா சீக்கிரமாக வந்து இறைவன் எடுத்துக்கொண்டார். இப்போ நினச்சி பார்க்குறேன், இந்த மனிதர்லாம் நமக்கு எதுக்கு உதவி செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போங்கும்போது என்ன சொன்னான், சூரியன் நின்ற மாதத்துக்கு 10ஆம் மாதத்தில் போய் பிறந்துட்டார். அப்போ நான் இந்த ஆஃபீஸ் வந்து உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அவர் தான் உருவாக்கி கொடுத்தது. என்னோட ஒரு 10 வயசு கம்மியானவர். அவர் தான் இந்த இடத்துல வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதற்குண்டான அட்வான்ஸு போக்குவரத்தெல்லாம் கொடுத்து நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தவர். அவர் இறந்து 3 வருஷம் ஆச்சு. காரணம், சில நேரங்களில் வந்து மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இயற்கையான அந்த கிரக சக்தி என்ன சொன்னால் பிரித்து கொண்டு போயிடும், பிரித்து கொண்டு போயிடும். நம்ம எல்லாம் நினைப்போம் என்னடா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு என்ன சொல்கிறான்னா வந்து இயற்கை என்று சொல்லக்கூடிய விதி ஜெயித்து விடுகிறது. கொஞ்சம் நாங்கள்லாம் தர்மம் பண்ண போனதுனால, தர்மம் பண்ணி கொண்டிருப்பதனால இந்த காலச்சக்கரம் வந்து என்ன சொன்னால் மூணாவது ஏழரையிலும் என்ன சொன்னால் தைரியமாக இரு, உனக்கு ஒன்றும் வராது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்குது. தைரியமாக இரு, உனக்கு ஒன்றும் வராது, நீ தைரியமாக இரு, நீ செய்ய வேண்டிய தர்மத்தை கரெக்டாக செஞ்சு கொண்டு இரு அப்படிங்கிறது தான் இந்த இது சொல்லுகிறது. அதனால் கடைசி ரவுண்ட் சூரியன் நின்ற மாதத்திற்கு 5வது மாதமும் 12ஆம் மாதமும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். அந்த மாதத்தில் நல்ல காரியங்கள் வைக்காதீர்கள். 1. ரெண்டாவது, சூரியன் நின்ற மாதத்திற்கு 7, 8 மாதங்களில் பிறந்தவர்களும் 7, 8 உங்கள் சூரியன் நின்ற இடத்துக்கு 7, 8, 10, 11 மாதங்களில் பிறந்த ஆண்களோ பெண்களோ நட்பாக்கி கொள்ளுங்கள். நல்ல நட்பாக வச்சுக்கிடுங்க. வாழ்க்கையில் தப்பான நட்பு தான் வாழ்க்கையில் ஒரு சிறந்ததுன்னு நினைக்காதீங்க. நல்ல நட்பாக அண்ணன் தங்கையாக, அக்காள் தங்கையாக, சகோதர சகோதரிகளாக அந்த நட்பை நீங்கள் பரிமாறும்போது எல்லாரும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பாக வரும் என்று கூறி, இதுவே வாழ்க்கையுடைய ஒரு பெரிய ரகசியமான தத்துவம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.